நம்ம கார்த்திக் இப்போ ரொம்பவே ஏமாந்து போயிட்டாரு. ஏன்னா பிரியாவை வந்து இப்போ நான் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்க இந்த மாதிரி சமயத்துல இப்போ பிரியாவை வந்து இப்போ நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்கல, அதே மாதிரி ஆளையும் காணோம். என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம நம்ம கார்த்திக் வந்துட்டு ரொம்பவே குழம்பி போனது மட்டும் இல்லாம அடுத்ததா இன்னும் பல சம்பவங்களை சிறப்பா வந்து இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த இடத்துல நம்ம கார்த்திக் வந்துட்டு அந்த பூட்டை வந்து இப்போ என்ன பார்த்து செம்ம டென்ஷன் ஆகி கடைசியில வந்து இப்போ என்ன அப்படியே கேட்டுலாம் எட்டி உதைக்க ஆரம்பிச்சுறாங்க. அதை பார்த்த உடனே இந்த அஞ்சலிக்கும் பைரவிக்கும் பயங்கர ஷாக் ஆக ஆரம்பிச்சிருது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் கோவத்துல இருக்காரு. பிரியாவுக்கு என்னாச்சு, எங்க போனா, என்ன வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா திரு திருதுன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பிரியா மட்டும் இப்ப கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பா நாம கார்த்திக் இருந்துட்டு எதை வேணாலும் செய்யறதுக்கு தயாரா இருக்காரு. ஏன் பைத்தியம் குடிக்க கூட கூட பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த அளவுக்கு வந்து பிரியாவை லவ் பண்ணிருக்காங்க அப்படின்றது இந்த இடத்துல மிகப்பெரிய உண்மையா இருந்துட்டு இருக்கு. அதனால நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுற மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் நடந்துடக்கூடாது. நம்ம கௌதமும் இலக்கியாவும் சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ நம்ம கார்த்திக் வந்துட்டு ரொம்ப வந்து இப்போ ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்த்து ரொம்பவே வந்து துடிச்சு போயிடுறாரு. ஏன்னா பிரியா வந்து இப்போ ஃபோன் எடுக்கவே இல்லை. எதனால என்ன காரணம் அப்படின்றது தெரியல. அது மட்டும் இல்லாமல் ரெடி ஆகிட்டு போய் பார்த்தா அந்த வீடும் பூட்டி கிடக்கு. இது இன்னமும் வந்து இப்போ நம்ம கார்த்திக்கு மனசு உடைஞ்சு போற மாதிரி வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு. ஏன்னா எந்த அளவுக்கு வந்து இப்போ ஆசை வச்சிருந்தா அவரு இந்த அளவுக்கு வந்து இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்றது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திக் வந்துட்டு அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லா வீட்லையும் விசாரிக்கிறாங்க. இங்கே இருந்தாங்களே பிரியா, அவங்க எங்கே போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனால் யாருக்குமே அவங்க எங்கே போனாங்க என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரியல அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இது இன்னமும் வந்து போயின்னா நம்ம கார்த்திக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. பட் இன் இப்போ வந்து போயின்னா ஒரு லெட்டர் வந்து போயின்னா கார்த்திகைக்கு கிடைக்குது. அதாவது நம்ம பிரியா எழுதின லெட்டரு. அந்த ஒரு லெட்டர்னால வந்து போயின்னா கண்டிப்பாக கார்த்திகோட மனசு மாறுமா என்ன அப்படின்றது கொஞ்சம் டவுட் தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.